100 நாள் வேலைக்கு போயினுக்குது. இந்த மாதிரி பார்க்கணும். இந்த அளவுக்கு கைது பண்ணால் மாட்டுக்கு புல்லாகும். நம்மளுக்கும் ஒரு வருஷம் 2 வருஷம் அரிசி வாங்குறது குறையும்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 900 வாட்ஸு. இவர் தான் ஜி. உங்கள் பேர்?
கணேசன்.
கணேசன். இந்த ஊர் பேர்?
கினிக்கிட்டி வட்டம்.
ஓகே ஓகே, ஏலகிரி பக்கமா?
ஆ, ஏலகிரி பக்கம்.
ஓகே, கிணத்துக்கு தான் போடுறீங்க?
ஆமாம்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அங்கே வச்சுன்னு பாருங்கள் மோட்ரு. இங்கே இறக்குறேங்க, அப்படியே இறக்கிறேங்க. இறங்கி இருங்க இருங்க வரேன். வெயில் ஏற ஏற அதிகமாக வரும்.
ம், அதான் அதுலேயும் அவ்வளோதான் வந்துச்சு சேம்.
ஆ ஓகேங்களா?
ம்,
ஆ
இது எல்லாமே
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தா தண்ணி இங்கே ஃபுல்லாகவே இருக்குது. மழை பெஞ்சாஞ்சு?
ம், ஆமாம்.
ஆ மழை பெஞ்சு. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தா மழை பெஞ்சு 3 இன்ச்சு டெலிவரி போட்டுக்குது.
அது பக்கத்துலேயே ஆறு இருக்குது.
ம்
ஃபுல்லாக பெரிய ஆறு வர்றது இதில்.
சரி சரி.
ஃபுல்லாக எல்லா தண்ணியுமே.
இங்கே பாருங்க, ஃபுல்லாக ஆறு தான் தண்ணி. 3 இன்ச்சு அங்கே தண்ணி அங்கே மேலெலாம் எடுத்துன்னு போகணும். ஓகேங்களா? இப்போ அது போட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச்சு டெலிவரி. 3க்கு 2.5 பண்ணி போட்டுக்கிறேங்க. சூப்பராக இருக்குது. அப்போ ஓகேவா?
Okay okay.
சரிங்க அப்படியே.
நான் ஆஃப் பண்ணுறதுனா போய்ட்டு ஆஃப் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பைபேசியில் வந்து பார்த்தீங்கன்னா சன்பேண்ட் போட்டுங்கிறேன். இது ஆன் பண்ணுறது ஆஃப் பண்ணுறது அவ்வளோதான்ப்பா.
இது
இதுவே இப்படி ஆஃப் பண்ணுங்க, வாங்க சொல்கிறேன். இது ஆஃப் பண்ணிடுங்க. ஆ இது ஆப்பா கொஞ்ச நேரம் விட்டு இருங்க இருங்க.